Subscribe to my channel.
வணக்கம், எனக்கு AbiTv Live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் ஷீபா மருத்துவமனை சார்பில் உலக சிறுநீரக தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு சிறுநீரகத்தை பாதுகாப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாணவ மாணவிகள் மற்றும் மருத்துவர்கள் இணைந்து மனித சங்கிலி நிகழ்ச்சியை நடத்தினர். அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நோய் வந்த பிறகு கஷ்டப்படுவதற்கு முன்பாக, நோய் வருவதற்கு முன்பாகவே நாம் நோயிலிருந்து எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு வருமுன் காப்போம் என்ற நோக்கத்திலே நாம் செயல்பட வேண்டும்.
உலக சிறுநீரக தினத்தை முன்னிட்டு ஷீபா மருத்துவமனை சார்பில் விழிப்புணர்வு மனித சங்கிலி நிகழ்ச்சி நடைபெற்றது. நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு ஷீபா மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் MKM Mohammed Shafi தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக திருநெல்வேலி மாநகர சந்திப்பு சரக காவல் உதவி ஆணையர் வெங்கடேசன் மற்றும் நகர்நல அலுவலர் டாக்டர் சரோஜா ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு மனித சங்கிலியை துவக்கி வைத்தனர். இந்த விழிப்புணர்வு மனித சங்கிலியில் சிறுநீரகத்தை பாதுகாக்கும் வழிமுறைகள் குறித்து துண்டு பிரசுரங்களும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மருத்துவர் முருகன், டாக்டர் இப்ராஹிம் மற்றும் ஷீபா பாராமெடிக்கல் கல்லூரி, இதய ஜோதி நர்சிங் கல்லூரி, நேரு நர்சிங் கல்லூரி, நேசம் நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகள் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பதாதைகள் ஏந்தியவாறு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியில் ஷீபா மருத்துவமனையின் சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர் சடகோபன் அவர்கள் சிறுநீரகத்தை பாதுகாப்பது குறித்து விரிவான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஷீபா மருத்துவமனை நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
மற்றும் மதுப்பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். உடற்பயிற்சி மற்றும் யோகாசனம் வேண்டும். அயோடின் உப்பை தவிர்த்து மாறாக கல்லுப்பு, இந்துப்பு ஆகியவற்றை பயன்படுத்தலாம்.